சுமார் 5 கோடிக்கு மேல ஊழல் செஞ்சிருக்காரு. இதை நான் சொல்லல, கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக ஊழல் லஞ்சம் ஒழிப்புத்துறையாக கைது செய்யப்பட்டு இப்ப சிறைச்சாலையில் உள்ளார். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சுமார் ஒரு 4 கோடி 5 கோடிக்கு ஊழல் செய்திருந்தால் அதற்கு கீழே இருக்கிற துணைத் தலைவர், அதற்கு கீழே இருக்கிற 12 உறுப்பினர்கள், இவர்களுக்கு எவ்வளவு போயிருக்கும் பார்த்துக்கோங்க. இதுதான் அரசியலா? இதெல்லாம் arasiyal. arasiyal என்பது என்ன? நான் எனக்கு என் குழந்தைகளுக்கு மருத்துவமனை கட்டி நான் மருத்துவம் பார்க்க முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் பள்ளிக்கூடங்களும் கல்லூரியும் கட்டி என் பிள்ளைகளுக்கு பள்ளி பாடங்கள் கொடுக்க முடியாது. எனக்காக நான் சாலை அமைக்க முடியாது. எனக்காக தனி மின்சாரம் அமைக்க முடியாது. இதெல்லாம் மக்களுக்கு செய்வதற்காகத்தான் arasiyal. ஆனா இந்த arasiyal எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவர் அவருக்கு வந்து எவ்வளவு சம்பளம் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 10,000 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். ஆனா என்னுடைய பஞ்சாயத்துல 10,000 ஓட்டு இருக்கு. இந்த 10,000 ஓட்டுக்கும் ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் வீதம் கொடுத்திருக்காரு. இந்த 500 ரூபாய் வீதம் கொடுத்தால் சுமார் ஒரு 2 கோடி ரூபாய் செலவு செய்துதான் இந்த பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு வந்திருக்காரு. அப்படின்னா இந்த 2 கோடியை அவர் திரும்ப பெறுவாரா பெற மாட்டாரா? உனக்கு கொடுத்தது வெறும் 500 ரூபாய். ஆனால் நீ வீட்டுக்கு தண்ணீர் குழாய் பதிப்பதற்கு வெறும் 2500 ரூபாய். ஒரு ஊராட்சியில 2500 ரூபாய் தான் தண்ணீர் குழாய்க்கு. ஆனா 7000 ரூபாய் வாங்குறாங்க ஊராட்சி மன்றத்துல. வீடு அப்ரூவலுக்கு ஊராட்சி மன்றத்தில் விதிப்படி சதுரடிக்கு 5 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை. ஆனால் 60,000 ரூபாய் செலுத்துவதற்கு 90,000 ரூபாய் வாங்குறாங்க. 30,000 ரூபாய் லஞ்சம். ஒரு ஏழப்பட்ட ஒரு ஆள்கிட்ட இதே எங்க புத்திகல் பஞ்சாயத்துல தான் 30,000 ரூபாய் வாங்கிட்டு வெறும் 18,000 ரூபாய் பில்லு போட்டு கொடுத்துருக்காங்க. 18,000 ரூபாய்க்கு 12,000 ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க. மாட்டுனது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். இந்த மாட்ட வேண்டிய ஆளையே நிறைய பேர் சுத்திட்டு இருக்கான். ஆனா நீங்க arasiyal என்னன்னு தெரியாம நாம கேள்வி கேட்கணும். அரசியல்வாதிகள் ஒருபோதும் திருந்த மாட்டான். ஆனா மக்களாகிய நாம் தான் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்கணுங்கிற பயத்தை உண்டு பண்ணணும். மிரட்டுவாங்க.
நம்ம போய் பஞ்சாயத்துல பிரச்சனை போய் பேசினா மிரட்டுவாங்க. அப்படித்தான் எனக்கும் மிரட்டல் விடப்பட்டது. என் தெருவுல நடக்க முடியாது. 8 ஆண்டுகளா நான் naam tamilar கட்சியில இருக்கிறேன். என் தெருவுல பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாச்சு அந்த பகுதியில வீடு வந்து. பல முறை கூறியும் எங்களுக்கு சாலை அமைத்து கொடுக்கல. சரி, இவங்க அமைச்சு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களை திரட்டிட்டு பஞ்சாயத்துக்கு போனா, பஞ்சாயத்துக்கு ஏன் போன அப்படின்னு போனவங்க மிரட்டல் விடுக்கிறாங்க. எப்படி இருக்குது? இதுவா arasiyal? இதெல்லாம் arasiyal. arasiyal என்பது நீ வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தீங்க? மக்களுக்காக சேவை செய்வேன், நல்ல குடிநீரை தருவேன், நல்ல சாலை அமைத்து தருவேன் சொல்லி வந்துட்டு, ஆனா நீங்க பண்ற அயோக்கியத்தனம், ஊழல். 2500 ரூபாய் தண்ணீர் இணைப்புக்கு, ஆனா நீ வாங்குறது 7000. இதுல எத்தனை பேருக்கு லஞ்சம் போகுது? ஆனா அவங்ககிட்ட நாங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க, மேடையில கத்திட்டு போவாங்க, கலெக்டர் ஆபீஸ் போட்டோம், கலெக்டர் எதுவுமே எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற திராவட்டத்துல திமுக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? குத்துக்கல் அரசனுடைய குறுநில மன்னர்கள் போல என்னை குறுநில நிரந்தர மன்னர் நாங்கள்லாம் என்ற ஆணவம் திமிர் வந்தது. இந்த ஆணவம் திமிர் தான்டா இன்னைக்கு சிறைச்சாலை போய் நீ இருக்க. நீ இருக்கு, நீ மட்டும் தான் மாட்டிருக்க. இந்த நிறைய பேர் மாட்ட வேண்டி இருக்கு. இது போல எல்லா பஞ்சாயத்திலும் நடக்கு. மக்களாகிய நீங்க கேள்வி கேட்காத வரைக்கும் இது மாறப்போவதில்லை. மக்கள் தான் மாறணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். naam tamilar.